புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்து மாரியம்மன் கோயில் உண்டியல் காணிக்கை என்னும் பணியை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள். அதிக வருவாய் வரக்கூடிய முத்து மாரியம்மன் கோயிலில் எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை என குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற நார்த்தாமலை முத்து மாரியம்மன் கோயில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோயில் உண்டியல் காணிக்கைகளை எண்ணும் பணியினை தொடங்க முயன்ற போது அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் உண்டியல் எண்ணும் பணியை தடுத்து நிறுத்தினர். அப்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிக வருவாய் வரக்கூடிய கோயில்களில் ஒன்று நார்த்தாமலை முத்து மாரியம்மன் கோயில் என்றும், ஆனால் இந்த கோயிலில் எந்த அடிப்படை வசதியும் இல்லை எனவும், அதிக மக்கள் வந்து செல்லும் இந்த கோயிலில் குடிநீர் வசதி, பக்தர்களுக்கு தங்குவதற்கான இட வசதி, கழிப்பறை வசதி, கோயிலை சுற்றி காம்பவுண்ட் சுவர் போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் சுகாதாரமற்ற கோயில் சுற்றுப்புறம் இருப்பதாகவும், கருவேல மரங்கள், புதர்கள் மண்டி காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் அதிக வருவாயுள்ள இந்த கோயிலுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து புதுக்கோட்டை மாவட்ட தேவஸ்தான இந்து அறநிலையத்துறை செயல் அலுவலர் முத்துராமன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்கள் கூறுகின்ற கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் எனவும் வாக்குறுதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து உண்டியல் எண்ணும் பணிகள் தொடங்கியது.
ஈஓ யாருன்னு விசாரிங்க, பேர் என்ன விசாரிங்க.
போராட்டம் பண்ண எழுதி கொடுங்க, இன்னாரும் போராட்டம் பண்றேன்னு சொன்னாரு. அதனால நான் கண்டினியூஸ்ல சொல்றேன்னு சொன்னேன். நீங்க ஓரலா சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு போயிருவீங்க. நான் என் குடும்பம் எல்லாம் ஜெயிலுக்கு போவேன். ஆமா, நீங்க தான் கொண்டு சொல்லி சார். எத்தனை தேர்தா சார் மரியாதையா பேசுறேன். நாலு தேரம் அன்னைக்கு பேசுறார் சார். விடிய காலை ஏழு மணிக்கு பேசுறேன் பேசுறத சார். விடிய காலை ஏழு மணிக்கு மூணு மணிக்கு பேசுறாரு சார். இருநூத்தி இருபத்தி மூணு கோயில் இருக்குது சொல்லியாச்சு. இவர்கிட்ட கேட்டு வந்து விவரத்தை சொல்லியாச்சு, பதில் சொல்லியாச்சு. அதுக்கு மேல என்ன சார் செய்யறது? இவர் கேட்டு நான் பதில் சொல்லாம சார்.
எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல சார், செஞ்சு தீரணும் இதான் சார்.
இது பாருங்க,
இந்த செப்டி டேங்க் வந்து உள்ள நீங்கள் அந்த வாடகையில் வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்படியே ஃபுல்லாக இந்த செப்டி டேங்க் சார். அதை வந்து நம்ம என்ன இப்போ தீர்த்து போகுது இல்லை சார். அங்கே போகிறனாலும் வாடை வந்துடுது சார். என்ன சொன்னாலும் போனதுக்கு சுற்றி கொண்டு காமிச்சு சார் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு செப்டி டேங்க் கட்டிடுவான், கட்டிட்டு அது ரொம்ப வெளியாக போகும்போது நம்ம வந்து எடுத்து வெளியே விட்டுருவோம்னு சொல்லிட்டாங்க.
இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்?
எல்லா வசதியும் பண்ணி.